To save through the foolishness of preaching. பைத்தியமாய் தோணுகிற பிரசங்கத்தின் மூலமாய் ரட்சிக்க பிரியப்பட்டாராம். அதாவது ஒரு விதத்துல பார்க்க போனா இப்ப நடக்கிறது வந்து உலகத்துக்கு பைத்தியமாய் தோணலாம். என்ன ஒரு ஆள் பேசிட்டு இருக்காரு, ஆயிரம் பேர் கேட்டுன்னு இருக்காங்க, இதனால என்ன நடக்க போகுது? ஆனா தேவன் என்ன சொல்றாரு, இந்த ரட்சிப்பு எப்படி போக போகுது ஜனங்களுக்கு? ஒரு ஆள் எந்திரிச்சு சிம்பிளா சொல்ல போறாரு, என்னதான் செஞ்சார் இயேசுன்னு. எல்லாம் உட்காந்து கேட்க போறாங்க. கேட்டு சிம்பிளா கேட்டு சிம்பிளா விசுவாசிச்சாலே போதும், ரட்சிக்கப்பட்டுடலாம். இது எங்கெங்க பார்க்க முடியும்? மனுஷன் விட்டுருந்தா என்ன பண்ணியிருப்பான்? ரட்சிக்கப்படணுமா ஒரு லிஸ்ட் போட்டிருப்பான் பாருங்க அவன். நீ வந்து இங்கிருந்து ஒரு ஆயிரம் ஐநூறு கிலோமீட்டர் வந்து முட்டிக்காலே நடந்துட்டு போ அப்படின்னு, அல்லது தலையில நில்லு, இதை செய் அதை செய், என்னென்னத்தையோ போட்டு மனிதர்கள் விட்டு அவங்க ஞானத்துல பெருசா ஒரு இது போட்டிருப்பாங்க பாருங்க. தேவன் என்ன பண்ணிட்டாரு? பைத்தியமாய் தோணுகிற பிரசங்கம் ஒண்ணுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஒரு மனுஷன் எந்திரிச்சு அப்படியே சாதாரண வாயை வைத்து இந்த மாபெரும் சுவிசேஷத்தை சும்மா எளிமையா சொன்னா போதும், ஜனங்க கேட்டா போதும், விசுவாசிச்சா போதும், ரட்சிக்கப்படலாம். தேவனுடைய ஞானங்க, சிம்பிளான ஒரு பிரசங்கம், அதை வச்சுக்கிட்டு ஜனங்கள் ஜனங்களை ரட்சிக்கிறார். எப்படி ரட்சி, எந்த மாதிரி ஜனங்களை ரட்சிக்கிறார் பாருங்க. எல்லா விதமான ஜனங்களையும் ரட்சிக்கிறார். இதை கூட மனுஷன் விட்டுருந்தீங்கன்னா குழப்பி நாசம் பண்ணிருப்பான் அவன் உடனே. மனிதன் வந்து பாத்தீங்கன்னா, மனுஷன் வந்து எப்பவுமே நம்மளை பிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க இந்த இது ஜாதியை வச்சு பிரிச்சிருவாங்க, அல்லது ஒரு சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸை வச்சு எதையாவது வச்சு பிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இது, நாங்க இது, இவங்க நடுவுல. சுவிசேஷம் என்ன பண்ணுது? எல்லாரையும் முதல்ல ஈக்குவல் ஆக்கிடுது. போ, நீ எல் யாருமே தகுதி இல்லை, எல்லாருமே பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போன, எல்லாம் ஈக்குவல் மோ, எல்லாரும் முதல்ல எல்லாருமே யாருக்குமே தகுதி இல்லை. இப்ப இயேசு எல்லாருக்கும் வராரு. இயேசு செய்ததுனால இப்ப எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு. இயேசுவை நம்புகிற யாரா இருந்தாலும் அவங்க ரட்சிக்கப்படலாம். வித்தியாசமே இல்லை, எல்லாரும் ஈக்குவல். எப்படி ரட்சிக்கிறாரு பாருங்க. பணக்காரன், ஏழை, படிச்சவங்க, படிக்காதவங்க வித்தியாசமே கிடையாது. இந்த சுவிசேஷம் எல்லாரையும் முதல்ல ஈக்குவல் ஆக்கிட்டு எல்லாருக்கும் பார்த்து சொல்லுது, இயேசு நம்பினா போதும், உனக்கு ரட்சிப்பு உண்டு, மற்ற ஆசீர்வாதங்களும் உண்டு. அப்போ இதெல்லாம் தேவனுடைய ஞானம் பாருங்க. மனுஷனா இருந்திருந்தா போட்டு குழப்பி நாசம் பண்ணிட்டு இருப்பான். அதை மேலான ஞானம், வித்தியாசமான ஞானம், அற்புதமான ஒரு ஞானம் மாதிரி சொல்லிட்டே போலாம் பாருங்க. அப்ப ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, தேவன் வந்து கொஞ்சம் வேற லெவல்ல யோசிக்கிறாரு. நம்மள மாதிரி யோசிக்கல, மனிதர்கள் மாதிரி யோசிக்கல பாருங்க. போட்டு காரியங்களை குழப்பிக்கிட்டு இல்ல. அவர் அப்படியே அவருடைய ஞானத்தை பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், வல்லமையாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும். அப்போ இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய ரட்சிப்பை